வணக்கம். இப்போ நம்ம இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த திதிசூன்யத்திற்கும் முன்ஜென்மத்தில் நடந்த பிரச்சனைகளுக்கும் என்னங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போறோம். இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு ஜாதகம் பார்க்க வர்றாரு. அவர் வர்ற நேரத்தில் இந்த பஞ்சமி, அஷ்டமி, சதுர்தசி இந்த மாதிரி திதியில் ஒருத்தர் வந்தார் வச்சுக்கோங்க. இல்லை இந்த மாதிரி திதியில் அவர் பிறந்திருந்தாலுமே அவர் நம்ம ஓப்பனாகவே கேட்கலாம், பெருமாள் கோவிலுக்கு போகிறதுனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் வருதா, ஏதாவது விஷயங்கள் நடக்காம போதா, நெகட்டிவா போதா? கிட்டத்தட்ட எல்லாருமே ஆமான்னு தான் சொல்லுவாங்க. காரணம் ஏன்னு கேட்டா, இந்த பஞ்சமி அஷ்டமி சதுர்தசியில பிறந்தவங்களுக்கு திதி சூன்யமாக இந்த மிதுனம் கன்னி ராசி வந்து திதி சூன்யமாக வரும். இப்ப இது என்ன கணக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, அவங்க பூர்வீகத்துல, அதாவது பொதுவாகவே திதிங்கிறது வந்து நம்ம இறந்தவங்களுக்கு தான் நம்ம அதிகமா பார்ப்போம். அப்ப கடந்த வாழ்க்கையை பத்தி சொல்லக்கூடியது இந்த திதி. இப்ப நம்மகிட்ட வர்றவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மிதுனம் கன்னி ரெண்டுமே பெருமாளுடைய நட்சத்திரம். மிதுனம் அதாவது புதனுடைய நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்துல இந்த ராசி ஆகும். இந்த ராசியில வந்து யாரும் பிறந்திருந்தாங்கன்னா, இந்த திதிகள்ல வந்தாங்கன்னா, அவங்க முன்னோர்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு ஏதாவது செய்யறதா சொல்லிட்டு செய்யாம வீம்புக்கு பிரச்சனையினால கண்டிப்பா அவங்க செய்யாம விட்டுருப்பாங்க. அப்படி இருந்தவங்களுக்கு தான் வந்து இந்த பஞ்சமி அஷ்டமி திதி சதுர்தசி திதியில பிறப்பாங்க. அந்த அதுக்கு உண்டான திதி சூன்யமாக மிதுனமும் கன்னியும் அமையும். இதை வந்து நம்ம வந்து முக்கியமா பார்க்கணும். இதை வந்து பிரசன்னம் பார்க்க வரப்போ நல்லாவே பயன்படுத்தலாம். இல்லை அவங்க வந்து இந்த திதிகளை நம்மள ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி, இல்லை திதிகளை அவங்களை பிறந்திருந்தாங்களும் சரி, அவங்க முன்னோர்கள் வந்து பெருமாளுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை செய்யாமல் விட்டிருப்பாங்க. இதுக்கு என்ன ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா, பக்கத்துல மகாவிஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போய் ரிக்வேதிய பௌமான சுக்தம் அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரங்கள் இருக்கு. அந்த மந்திரத்தால ஹோமங்கள் செய்து பிராயச்சித்தங்கள் செய்தால் அந்த பெருமாளினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் அவர்களுக்கு தீர்ந்துடும், நன்றாக இருப்பார்கள். நன்றாக கவனிச்சுக்கோங்க. பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, சதுர்தசி திதி, இந்த திதியில் பிறந்தவங்களுக்கு மிதுனமும் கன்னியும் திதி சூன்யமாக வரும். இந்த திதியில் நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்தாலும் சரி, இல்லை இந்த திதியில் அவங்க பிறந்திருந்தாலும் சரி, கண்டிப்பா அவங்கள்ட்ட ஓப்பனாவே நம்ம கேட்கலாம். பெருமாள் சம்பந்தப்பட்ட பெயருடைய நண்பர்கள் யாரும் இருக்காங்களா? அவங்க நாராயணன், வரதராஜனன், லக்ஷ்மி நாராயணன், இந்த மாதிரி இருந்தால் அவங்களால அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்க, நன்றாக தெரியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி. ஆஃப்டர்.